ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம், ஓகேங்களா? என்னென்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து இப்போ இருக்க வந்து இப்போ இருக்கிற வந்து பிஆர் காவாய், ஓகேங்களா? அவருக்கு அடுத்தபடியாக யார் தலைமை நீதிபதி வரப்போகிறாங்க, அதை பற்றி தெளிவாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? தலைமை நீதிபதியாகும் சூர்யகாந்த், ஓகேங்களா? இவர் தான் அடுத்த தலைமை நீதிபதி சொல்கிறாங்க, சூர்யகாந்த், ஓகேங்களா? இவர் இப்போ இருக்கிற தலைமை நீதிபதி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாகும் நீதிபதி பிஆர் காவாய் நவம்பர் இருபத்தி மூணாம் தேதியுடன் ஓய்வு ஓய்வு ஓகேங்களா? இவர் வந்து நவம்பர் இருபத்தி மூணாம் தேதியுடன் ஓய்வு பெற்றார், ஓகேங்களா? அடுத்த தலைமை நீதிபதியை பரிந்துரைக்குமாறு தற்போதைய தலைமை நீதிபதி பிஆர் காவாய்க்கு மத்திய சட்ட அமைச்சகம், ஓகேங்களா, மத்திய சட்ட அமைச்சகம் தான் கடிதம் கொடுத்துருக்காங்க. வழக்கமான நடைமுறைப்படி தனக்கு அடுத்த இடத்தில் இருக்கும் நபரை தலைமை நீதிபதியாக பரிந்துரைப்பார், ஓகேங்களா? இவருக்கு அடுத்தபடி யார் இருக்கிறாங்களோ அவர் வந்து தலைமை நீதிபதியாக பரிந்துரைப்பாங்க. இவருக்கு அடுத்தபடி இவர் தான் இருக்கார், ஓகேங்களா? இது எப்படி தெரியுங்களா? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து மினிமம் ஒரு மூணு மாதம் இல்லை நாலு மாதம் இல்லை ஆறு மாதம், அவ்வளோதான். ஒரு வருஷங்கிறதெல்லாம் ரொம்ப அதிகம். ஏன்னா அவ்வளோ அதிகமாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஏஜ் ஆயிரும். அதனால் கரெக்டாக ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் அப்படி தான் வந்து வந்து தலைமை நீதிபதியாக இருந்துட்டு அவங்க ஓய்வு பெற்றுவாங்க, ஓகேங்களா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த வகையில் சூரியகாந்தை அடுத்த தலைமை நீதிபதியாக நியமிக்குமாறு தற்போதைய தலைமை நீதிபதி பிஆர் கவாய் மத்திய அரசுக்கு பரிந்துரைக்கிறார், ஓகேங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இவர் வந்து பரிந்துரை கொடுத்துட்டாரு. அடுத்தது இவர் தான் வரப்போகிறார், ஓகேங்களா? இவர் எப்போ இருந்திருக்க போகிறான்ட்டு தெரில. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, உங்களுக்கு ஒரு கொஸ்டின் சொல்கிறேன். இப்போ தலைமை நீதிபதியாக இருக்கிறார் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, இவர் எத்தனாவது தலைமை நீதிபதி, இவர் எத்தனாவது தலைமை நீதிபதி வரப்போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வரப்போகிற எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்பாங்க. மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் அன்பா, உங்கள் தமிழ்.